அனைவருக்கும் வணக்கம். வியாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் இந்த வேளையிலே இந்த மண்ணில், முள்ளிவாய்க்கால் மண்ணில் 2009ஆம் ஆண்டு இந்த ஈழ நிலப்பரப்பில் மிகப்பெரிய யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் மக்களை நினைவுகூரும் முகமாக அவர்களுடைய நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்காக நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இன்றைக்கு அந்த நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கின்றோம். நாளை 16 ஆண்டுகள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் எம் தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு நிறைவடைகின்றது. இந்த வேளையில் தமிழ் மக்களாக எங்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய இந்த வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்பது. அந்த வகையிலும் சரி, தொடர்ச்சியாக தமிழ் மக்களாக நாங்கள் எவ்வளவு தூரம் சர்வதேசத்திற்கு எங்களுடைய பிரச்சனையையும் சரி, எங்களுடைய மக்களுடைய வலிகளையும் சரி, வடுக்களையும் சரி கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் நிமித்தம் நாளை நடைபெறும் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் தமிழ் மக்களை நினைவேந்தி பொதுமக்களாக மற்றும் மாணவர்களாக மற்றும் இளைஞர் யுவதிகளாக வடகிழக்கு எங்கும் மக்கள் திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒரு அறைகூவல் ஒன்றினை முன்னெடுக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் தேவையற்ற களியாட்டங்களில் மற்றும் தேவையற்ற நிகழ்ச்சிகளில் மக்கள் ஈடுபடுவதற்கு செல்லும் முகப்பை தாண்டி எங்களுடைய மக்களை எங்களுடைய மண்ணுக்காக எங்களுடைய மொழி பேசினார்கள் என்பதற்காக இந்த நிலத்தில் வைத்து கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த நிலத்தில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டியது உணர்வு சார்ந்த ஒரு கட்டாயம் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக எல்லா மக்களும், எல்லா தமிழ் மக்களும் இந்த நிலப்பரப்புக்கு வந்து அவர்களை நினைவேந்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் அடுத்த முறை நிச்சயமாக பொது கட்டமைப்பில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒரு அங்கத்துவம் ஒன்றினை வகிப்போம். எங்களுடைய மண்ணினுடைய மக்களையும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களையும் நினைவு கூறுவதற்கான அடுத்த கட்டங்களை நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.